வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ரொம்ப ஸ்பெஷலான தமிழ் படத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா. எந்த படம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரிலீஸ் ஆன அந்த படம், மணிரத்னம் டைரக்ஷன்ல நம்ம கமல்ஹாசன் நடிச்ச நாயகன்.
ஆஹா, நாயகன் கண்டிப்பா பேசியாக வேண்டிய படம். அது ஒரு சகாப்தம்னே சொல்லலாம்.
ஆமா, நம்ம கிட்ட சில விக்கிபீடியா குறிப்புகள் இருக்கு, அப்புறம் ரோர் தமிழ்ல ஒரு கட்டுரை இருக்கு. இத வச்சு இந்த படம் எப்படி இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம வெளியிலே எப்படி ரீச் ஆச்சுன்னு கொஞ்சம் அலசலாம்.
கரெக்ட். இது வந்து வெறும் ஒரு சினிமா இல்ல. இது பாம்பாய் நிழல் உலக தாதா வரதராஜ முதலியார் அவரோட வாழ்க்கையை தழுவி, அது மட்டும் இல்லாம தி காட்ஃபாதர் படத்தோட இன்ஸ்பிரேஷனும் இதுல உண்டு.
ஆமா, அந்த ரெண்டு தாக்கமும் பேசப்படுது.
அதோட இது வாங்கின விருதுகள், அப்புறம் உலக அளவுல கிடைச்ச அங்கீகாரம், அதெல்லாம் பத்தியும் விரிவா பேசலாம்.
ம்
சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. சரி, படத்தோட பேசிக்ஸ்ல இருந்து போனா இயக்கம், எழுத்து ரெண்டுமே மணிரத்னம்.
ஆமா, தயாரிப்பு வந்து முக்தா சீனிவாசன், அப்புறம் ஜி வெங்கடேஸ்வரன், ஜிவி ஃபிலிம்ஸ் வெளியீடு.
நடிகர்கள்னு பார்த்தா கமல் சார் தான் வேலு நாயக்கர். அவருக்கு ஜோடியா சரண்யா. இது அவங்களுக்கு முதல் படம்.
ஆமா, அவங்களோட அறிமுகம். கூடவே ஜனகராஜ், கார்த்திகா, நாசர், டெல்லி கணேஷ்னு பெரிய பட்டாளமே இருக்கு.
கதை வந்து சிம்பிளா சொன்னா சாதாரணமா இருந்த வேலு எப்படி பம்பாயில ஒரு பெரிய டானா மாறுறாருங்கிறது தான்.
ம் ஆனா அந்த பயணம் அவ்வளோ சிம்பிள் இல்ல. நிறைய திருப்பங்கள், தார்மீக போராட்டங்கள் நிறைஞ்சது.
சரி, இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது ரொம்ப பேசப்பட்டுச்சே.
ஓ, நிச்சயமா. அதுலயும் பி சி ஸ்ரீராமோட ஒளிப்பதிவு, அது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர். அந்த லைட்டிங், அந்த ஷேடோஸ்.
ஆமா, அந்த மூடு கிரியேட் பண்ணுச்சு இல்லையா?
கரெக்ட். அது வெறும் அழகுக்காக இல்ல, அந்த கேரக்டரோட மனநிலை, அந்த சூழலோட அழுத்தம் எல்லாத்தையும் கொண்டு வந்துச்சு. அப்புறம் தோட்டாத்தரணியோட கலை இயக்கம்.
சென்னையிலேயே தாராவிய கொண்டு வந்த மாதிரி செட் போட்டாங்க இல்லையா?
ஆமா, ரொம்ப தத்ரூபமா இருந்துச்சு. நம்மள நேரடியா அந்த உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடும். அது ஒண்ணு பெரிய பிளஸ்.
அப்புறம் இசை, இளையராஜா.
சொல்லவே வேணாம். இது வந்து அவருக்கு நானூறாவது படம்.
அப்படியா? நானூறாவது படமா?
ஆமா, பாடல்கள் ஒவ்வொன்றும் முத்து. குறிப்பா அந்த தென்பாண்டி சீமையிலே.
அது ஒரு கீதம் மாதிரி ஆயிடுச்சு. பின்னணி இசையும் அப்படிதானே, படத்தோட உயிரோட்டமா இருந்துச்சு.
நிச்சயமா.
கமல் சாரோட நடிப்பு பத்தி சொல்லியே ஆகணும். குறிப்பா அந்த வயசான கெட்டப், அந்த உடல் மொழி, வாய்ஸ் மாடுலேஷன், வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் அது.
ஆஹா
அதுக்காகவே மணிரத்னமும் கமலும் நேரடியா வரதராஜ முதலியார போய் சந்திச்சாங்கன்னு கூட படிச்சேன்.
ஆமா, அந்த சந்திப்பு நடந்திருக்கு. அவரோட சில கருத்துக்களை கேட்டதாவும் சொல்றாங்க. அது படத்துக்கு ஒரு ஆழத்தை கொடுத்துருக்கும்.
சரி, படம் ரிலீஸ் ஆனப்போ எப்படி இருந்துச்சு வரவேற்பு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தீபாவளி ரிலீஸ் பயங்கர ஹிட். கமர்ஷியலாவும் சரி, விமர்சன ரீதியாவும் சரி.
எவ்வளவுதான் ஓடுச்சுன்னு சொல்றாங்க?
நூத்தி எழுபத்தஞ்சு நாளைக்கு மேல ஓடிச்சுன்னு பதிவு இருக்கு. அது அந்த காலத்துல பெரிய விஷயம்.
விருதுகள்? தேசிய விருது கிடைச்சதே.
ஆ, மூணு தேசிய விருதுகள். சிறந்த நடிகர் கமல் சாருக்கு, சிறந்த ஒளிப்பதிவு பி சி ஸ்ரீராமுக்கு, சிறந்த கலை இயக்கம் தோட்டா தரணிக்கு.
வாவ், மூணுமே பெரிய அங்கீகாரம்.
அது மட்டும் இல்ல, சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகள்லயும் சிறந்த படம், சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர்னு வாங்குச்சு. வரதராஜ முதலியாரே படத்தை பார்த்து பாராட்டினதா கூட தகவல் இருக்கு.
ஓ, அப்படியா?
அது சுவாரஸ்யமா இருக்கு.
இதெல்லாம் தாண்டி இன்னைக்கும் தமிழ் சினிமால ஒரு மைல்கல் படமா இது பார்க்கப்படுது.
உண்மைதான்.
சரி, இந்த உலகளாவிய தாக்கம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இந்தியாவுக்கு வெளியில எப்படி இது கவனிக்கப்பட்டுச்சு?
அது ரொம்ப முக்கியம். அறுபதாவது அகாடமி விருதுகள், அதாவது ஆஸ்கருக்கு இந்தியா சார்பா நாம அனுப்புன படம் இதுதான்.
நாமினேட் ஆகலனாலும் அதுவே ஒரு பெரிய கௌரவம் இல்லையா? கண்டிப்பா. அதை விட முக்கியம், டைம் பத்திரிகை இருக்கே, அவங்க ஒரு லிஸ்ட் போட்டாங்க, எல்லா காலத்துக்குமான நூறு சிறந்த திரைப்படங்கள்னு.
ஆமா,
அதுல நாயகன் படமும் இருந்துச்சு.
இது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தமிழ் படம் அந்த லிஸ்ட்ல இடம் பிடிக்குதுன்னா.
அதுதான் அந்த படத்துல இருந்த உலகளாவிய அம்சம். அதாவது அந்த மனித உணர்வுகள், அந்த தார்மீக போராட்டங்கள், அதெல்லாம் மொழி கலாச்சாரத்தை எல்லாம் தாண்டி எல்லாருக்கும் கனெக்ட் ஆயிருக்கு. நியூஸ் எயிட்டீனோட இந்திய சிறந்த நூறு படங்கள் பட்டியலையும் இது இருக்கு.
இந்த அளவுக்கு ரீச் ஆனதுக்கு காரணம் அந்த கதை சொல்லும் விதம், அந்த கேரக்டரோட ஆழம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஆனா பாருங்க, இதையே இந்தியில தயாவன்னு ரீமேக் பண்ணாங்க. வினோத் கண்ணா நடிச்சார். ஆனா அது பெரிய வெற்றி பெறல.
ஏன் அப்படி?
ஒருவேளை அந்த தமிழ்ச் சூழல், அந்த கலாச்சார வேர்கள் இல்லாம போனது ஒரு காரணமா இருக்கலாம். நாயகன்ல இருந்த அந்த சோல் அதுல மிஸ் ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க.
ம், புரியுது. படத்தோட வசனங்கள் பத்தியும் பேசணும். நீங்க நல்லவரா கெட்டவரா?
ஆஹா, அந்த டயலாக் அது இன்னைக்கும் மீம்ஸ்ல, பேச்சு வழக்குல எவ்வளவு பாப்புலர் பாருங்க. அது படத்தோட தாக்கத்தை காட்டுது.
பல படங்கள்ல இத பகடி கூட பண்ணிருக்காங்க.
ஆமா, அதே சமயம் இந்த படம் வன்முறையை குளோரிஃபை பண்ணுதா இல்ல ஒரு தனி மனிதனோட சோகத்தை, அவனோட நிலையை காட்டுதாங்கிற விவாதம் அப்பவும் நடந்துச்சு, இப்பவும் நடக்குது.
அது ஒரு நல்ல கலைப்படைப்புக்கு அடையாளம் இல்லையா? விவாதங்களை தூண்டணும்.
கரெக்ட். அது ஒரு கிளாசிக் படத்தோட தன்மை.
படத்தை சுத்தி சில முரண்பாடுகள், விவாதங்களும் வந்துச்சே, காட்ஃபாதர் பாதிப்பு பத்தி.
ஆமா, அது தொடர்ந்து பேசப்படுற ஒரு விஷயம். இது வெறும் இன்ஸ்பிரேஷனா இல்ல காப்பியாங்கிற வரைக்கும் விவாதம் போச்சு. அப்புறம் ரோர் தமிழ் கட்டுரையில சொல்ற மாதிரி நிஜ வரதராஜ முதலியார் வாழ்க்கையோட சில வேறுபாடுகள் படத்துல இருக்கு.
என்ன மாதிரி வேறுபாடுகள்?
உதாரணமா, நிஜத்துல முதலியாரோட குடும்பம் நேரடியா அந்த கேங் வார்ல பாதிக்கப்படலன்னு சொல்றாங்க. ஆனா படத்துல வேலு நாயக்கரோட மனைவி கொல்லப்படுற மாதிரி காட்சி இருக்கும்.
ஓ, சரி சரி.
இது மாதிரி சில மாற்றங்கள் இருக்கு. அப்புறம் படத்தோட இருபத்தி ஐந்தாவது வருஷ விழா சமயத்துல கமல் சாருக்கும் தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசனுக்கும் நடுவுல சில கருத்து வேறுபாடுகள் வந்ததாவும் செய்திகள் வந்துச்சு.
ம், ஒரு பெரிய படைப்பை சுத்தி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது.
ஆமா, அதெல்லாம் அதோட பயணத்துல ஒரு பகுதி தான். ஆனா இதையெல்லாம் தாண்டி நாயகன் நிக்கிற இடம் வேற.
ஆஹா, மொத்தத்துல சொல்லணும்னா
நாயகன் வந்து ஒரு கேங்ஸ்டர் படங்கிற அடையாளத்தை தாண்டி ஒரு மனிதனோட வாழ்க்கை, அவனோட தார்மீக போராட்டங்கள், சமூகம், அதிகாரம்னு பல அடுக்குகளை பேசுற ஒரு முக்கியமான சினிமா. அது பாக்ஸ் ஆபீஸ்ல ஜெயிச்சதோட நிக்காம ஒரு கலைப்படைப்பா காலத்துக்கும் நிக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த படத்தோட தாக்கம் இன்னைக்கும் இருக்கு. கடைசியில அந்த பேரன் கேக்குறானே, நீங்க நல்லவரா கெட்டவரான்னு.
ஆமா,
அந்த கேள்வி அது வேலு நாயக்கருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் சேர்த்துதான் இல்லையா? நம்ம மனசுலயும் அது ஓடிக்கிட்டே இருக்கு.
கரெக்ட். அதுதான் அந்த படத்தோட வெற்றி.
ஒரு படைப்பு எப்படி பல வருஷங்கள் கழிச்சோம் பல கலாச்சாரங்களை கடந்தும் அதோட முக்கியத்துவத்தை தக்க வைக்குதுங்கிறதுக்கு நாயகன் ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
நீங்க ஒருவேளை இந்த படத்தை மறுபடியும் பார்த்தா, இல்ல இத பத்தி இப்ப யோசிக்கும்போது, வேலு நாயக்கரோட வாழ்க்கையில இல்ல அவரோட முடிவுகள்ல எது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப யோசிக்க வைக்குது? யோசிச்சு பாருங்க.